வாங்க அன்பு கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். குறிப்பாக தீபாவளி 20ஆம் தேதிக்குள் இது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். கும்பத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக சனியும், அதே போல் உங்களுக்கு எப்பொழுதும் சிவபெருமானின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். கும்பத்தை பொறுத்தவரை அவிட்டம் 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 பாதங்கள் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலை ராசியில் உங்கள் ராசியின் அதிபதியான சனி வக்கிரமாகவும், ராகு பஞ்சமஸ்தானத்தில், குரு களத்திரஸ்தானத்தில், சுக்கிரன் கேது அஷ்டமஸ்தானத்தில், சூரியன் பாக்கியஸ்தானத்தில், செவ்வாய் புதன் என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வரப்ப உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் என்னென்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கான பொது பலன்கள், பரிகாரங்கள், அதே போல நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு 3 நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள், 3 4 நாட்கள் வருது. அக்டோபர் 2, 3 இந்த 2 நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுற வேலையில், அதே போல இந்த மாதத்தோட கடைசியில 29, 30 இந்த 2 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படுது. இதே வேளையில நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நாட்கள் 19, 20, 21 இந்த 3 நாட்களும் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கான முன்னெச்சரிக்கையான நாட்கள் இருக்க வேண்டிய வேளையில உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். பொது பலன்களை பொறுத்தவரை இந்த மாதம் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல இருந்த தாமதங்கள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போது நீங்கிறது மட்டும் இல்லாம அந்த தடைகள் தாமதங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்ல வந்து சாதகமான பலன்களும் நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. எந்த விஷயத்த செய்யற மாதிரி இருந்தாலும் அதுல உங்களோட கண்காணிப்பை வச்சுக்கோங்க. எந்த விஷயத்த செய்யற மாதிரி இருந்தாலும் உங்களோட கண்காணிப்பு மட்டும் இல்லாம மற்றவர்களும் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறப்ப அது வந்து தீவிரமா நீங்க கண்காணிச்சுட்டே இருங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதனால எந்த விஷயத்த பண்ணாலும் அதை உங்க தலைமையில பண்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளை தரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை நீங்க எடுத்த முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறாமல் போகலாம், இல்லை ஒரு சில பிரச்சனைகள் வந்து பாதியிலே நின்றுக்கலாம். அது மாதிரி இருந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போ வந்து தீரப்போகுது. அது மட்டும் இல்லாம பாதியில் நின்ற வேலைகள் கூட இப்போ வந்து மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சிகளை செய்வீங்க. முயற்சிகளை செய்யறது மட்டும் இல்லாம பாதியில் நின்று அந்த வேலைகள் கூட மீண்டும் தொடங்கி அதுல வந்து சிறப்பான ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. எந்த விஷயத்தை எடுத்தாலும் இந்த கால நேரத்துல நீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க. இப்படி திட்டமிட்டு செயல்பாடு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெவிட்டாத இன்பத்தை மட்டும் இல்லாம உங்களுக்கு வெற்றி மேல வெற்றியை கொண்டு வந்து தரும். அதனால எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு டைமுக்கு 2 டைம் இல்லை, அந்த விஷயங்கள்ல இருக்க சாதக பாதங்கள் எல்லாமே யோசிச்சுட்டு செய்யுங்க.
அப்படி பண்ற திட்டமிடுதல் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கும் மேன்மையும் ஏற்றத்தையும் தருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதுவரை இருந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போது. பிரச்சனைகள் நீங்கிறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒரு நிம்மதியான சந்தோஷமான நிலைமை வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் சந்தோஷம் நிலை பெறப்ப நீங்க தெளிவாக சிந்திக்க முடியும். அதே போல நீங்க சந்தோஷமான மனநிலையில இருக்கப்ப என்ன ஆகும்னா நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு அடியும் சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாம நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் சிறப்பாக செயல்படுவீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்ப சூழலும் உங்க சூழலும் நன்மை பெறும். அதே போல வளர்ச்சியும் அடைவீங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் பேசி முடிவெடுக்க வேண்டிய நேரம் காலம் இது அப்படின்னு சொல்லலாம். அப்படி முடிவெடுக்கிறப்ப என்னாங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அதில் திட்டமிட்டு செயல்படுறப்ப நன்மைகள் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் யோசிக்கிறப்ப அதில் வந்து சாதக பாதகங்களை எளிதில் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியுங்கிறதுனால உங்களுக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உறவினர் நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கிற அதே வேளையில் உங்கள் உறவினர் நண்பர்களால் உங்கள் ஏற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் அவங்களும் வந்து ஒரு படிக்கல்லாக இருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான உதவிகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். எல்லா வகையான நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாகவும் நல்ல வகையிலையும் கிடைக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இன்டென்ட் வந்து நிறையா இருக்கும். அந்த பாசிட்டிவ் இன்டென்ட்டால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற போறீங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயம். அதே வேளை இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்கள் மனது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருக்கும். இதுவரை இருந்த மன குழப்பங்கள் மன தாங்கல்கள் எல்லாமே நீங்க போது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்த பண கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகுது. பண வரத்து சீராக இருக்கும். பண வரத்து சீராக இருக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா பாதி பிரச்சனைகள் உங்களுக்கு முடிஞ்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எதிர்பார்க்காத சிக்கல்களை சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சிக்கல் முடிஞ்சு அப்பயே உங்களுக்கான நன்மைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்பெல்லாம் சிக்கலோ அதே போல ஒரு பிரச்சனை பெரிதாகுதோ அதற்கான முடிவுகள் வருது அப்படிங்கிறதுக்கான அர்த்தமா பார்க்க பரவாயில்ல. உங்களோட கிரக நிலையை சார்ந்து எத்தனை வகையான பிரச்சனைகள் எப்படி வந்தாலும் அதுல இருந்து என்ன பண்றீங்கன்னா மீண்டு வரப்போறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய ஆர்டர்கள் வரப்போறப்பையும் நீங்க வந்து செஞ்ச பொருளை விற்பனை செய்யறப்பையும் அதை வந்து உங்க கண்காணிப்புல வச்சுக்கோங்க. அப்படி உங்க கண்காணிப்புல வச்சுக்கிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லா வகையான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அதனால வந்து நீங்க கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் நீங்க முன்னின்று நடத்துங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும். அதே போல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கூடுதல் சுமை இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கூடுதல் வேலை பணி சுமை இருக்க தான் செய்யும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். அந்த முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறப்ப என்ன ஆகுனா, அந்த முக்கிய பொறுப்புகளால் உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதே போல் பணவரவு பதவி உயர்வு ரெண்டுமே கிடைக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகரித்தாலும் அதுலேருந்து உங்களுக்கான சாதகமான முடிவுகள் அதிகமாக இருக்குது. முக்கிய பொறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் இது போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சக ஊழியர்கள் நண்பர்களோட என்ன ஆகுனா வந்து உதவிகள் கிடைக்கும். அப்படி உதவிகள் கிடைக்கிறப்ப என்ன ஆகுனா நீங்கள் மேலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எந்த பணியை கொடுத்தாலும் அதில் வந்து சிறப்பாக செய்கிற ஆற்றல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை குறிப்பாக பெண்களுக்கு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும் இந்த கால நேரத்தில். அதனால பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஏற்றத்தின் வேகம் தாக்கம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உதவிகளும் நண்பர்களை உறவினர்கிட்ட அதிகமாக கிடைக்கும். இதனால நீங்கள் எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் மன தெளிவோட ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்பாக செய்யுங்க. அந்த சிறப்பான செயல்கள் மூலமும் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு பொருள் வரவு எல்லாமே நல்லா இருக்கும். இதனால ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில நீங்கள் முன்னேற்றத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணிச்சல் அதிகமாகும். நீங்கள் துணிச்சலான வாய்ப்புகளை வந்து பெறுவீங்க. இதனால ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்த நிலையோட மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகளே மிக மிக அதிகமாக இருக்கு. அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னா இடமாற்றம் பணிமாற்றம் எல்லாமே நடைபெறலாம். இத்தனை நடந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நன்மைகளில் தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்படி பிரச்சனைகள் வருது. அதே போல் பதவி மாற்றம் பதவி இறக்கம் கூட சில நேரங்களில் வரலாம். ஆனால் வந்து உங்கள் ஸ்டடியான மைண்டோட வேலை செய்யுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக கொண்டு வந்து தரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதில் வந்து தயங்காமல் செய்யுங்க. தயங்காமல் செய்கிறப்ப அதில் வந்து பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில விட்டு போயிடும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்ங்கிறது வாழ்க்கையில வந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் சாதிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இப்படி அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இருக்கவில்லை. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் கல்விக்கான செலவுகள் அதிகரிக்கலாம். கல்விக்கான செலவுகள் அதிகரித்தாலும் அது வந்து உங்களுக்கு சுப செலவாக தான் பார்க்கப்படுது. அந்த கல்விக்கான செலவுகள் அதிகரிக்கிறப்போ என்ன ஆகும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் ஏற்றம் பெறுவீங்க. பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்கு போகிறது, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஏதாவது எக்ஸ்ட்ரா படிக்கிறது இல்லை கோர்ஸ் படிக்கிறது அது மாதிரி வந்து படிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் சிறப்பான வெற்றிகளையும் அதே போல் உங்கள் வருங்காலத்திற்கு இது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்படி நம்ம உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து பரிகாரங்களை பார்க்கலாம். பரிகாரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பாக விநாயகரை வணங்க வேண்டும். இந்த கால நேரத்தில் நீங்கள் விநாயகரை வணங்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். குறிப்பாக சனிக்கிழமைகளில் நீங்கள் இந்த கால நேரத்தில் விநாயகரை வணங்க, விநாயகரை சனிக்கிழமைகளில் வணங்குறப்ப என்ன ஆகுனா விநாயகரோட அருள் உங்களுக்கு முற்றிலும் கிடைக்கும். அப்படி அருள் முற்றிலும் கிடைக்கும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், விநாயகரை அருகம் புல் வைத்து வணங்க. அப்படி அருகம் புல் வைத்து விநாயகரை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வாழ்க்கையில் வர தடைகள், தாமதங்கள், பிரச்சனை எல்லாம் நீங்கள் தாண்டி போகிறதுக்கான மன தைரியமும் உடல் தைரியமும் உங்களுக்கு விநாயகர் அளிப்பார். அதே போல் வந்து ஓம்ங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்கள் விநாயகரை வணங்குறப்போ உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பான முன்னேற்றங்களையும் அடைய போறீங்க. அதனால வந்து விநாயகர் அருள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பாக தேவை. அதனால வந்து விநாயகரை குறிப்பாக சனிக்கிழமைகளில் அருகம்புல் வச்சு வணங்க, அது உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்றங்களையும் தரும். அடுத்து நம்ம வந்து இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். இதுவரை நம்ம வந்து கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள், அதே போல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள், பரிகாரங்கள் பார்த்துட்டு இப்போ நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3 4 பாதம். அவிட்டம் 3 4 பாதம் இந்த வாரத்தை பொறுத்தவரை பல விதமான துறைகளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல மட்டும் இல்லாமல் பல்வேறு விஷயங்கள்ல முன்னேற்றங்களை அடைவீங்க. பார்த்தீங்கன்னா வந்து மாணவர்களாக இருந்தால் படிப்பு மட்டும் இல்லாமல் விளையாட்டு அது மாதிரி துறைகளிலும், இப்போ வேலைக்கு போகிறவங்க தொழில் செய்கிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா தொழில் விருத்தி மட்டும் இல்லாமல் லாபம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான ஏற்றங்களை இந்த கால நேரத்தில் பெற போறீங்க. அதே போல் விநாயகர் அருள், அதாவது விநாயகரோட அருளால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நிலை மேம்படும். இப்போ பொருளாதார நிலை மேம்படுறப்ப அதை வந்து நீங்கள் நிலமா, பொண்ணா, பொருளா, வண்டியா, வாகனமா, வீடா, மனையா வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற காலங்கள், அதாவது இப்போ வரும் நாட்கள்ல அது உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இந்த கால நேரத்தில் பொருளாதாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதனால வந்து அந்த பொருளாதாரத்தை உபயோகித்து தொழில் விருத்தி கூட நீங்க பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட பெயரும் புகழும் செல்வாக்கும் இந்த கால நேரத்தில் அதிகமாகும். அதே போல் உங்கள் குடும்பத்தாருக்கு மட்டும் இல்லாமல் உறவினர் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே நீங்கள் உதவி செய்வீங்க. அந்த உதவி செய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு செயல் வீரராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் கூடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் கூட உங்களுக்கு என்ன ஆகுன்னா பாசிட்டிவாக வரும். அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிரக நிலைகளை சார்ந்து அது நீங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த அவிட்டம் 3 4 பாதத்தை பொறுத்தவரை ரொம்பவே சிறப்பாக, அதாவது வந்து 95% மேலே சிறப்பாக இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம். இந்த சதயத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை தள்ளி போட வேணாம், உடனடியாக செய்யுங்க. உடனடியாக செய்யறப்ப அதில் வந்து நன்மைகள் கிடைக்கும். என்னப்பா நீ இப்படி சொல்ற, இது வரைக்கும் நான் உடனடியாக செஞ்ச விஷயத்துல பல பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. ஆனா இப்ப இருக்க கிரக நிலைகளும் கிரக மாற்றத்தை சார்ந்து அதெல்லாம் மாறப்போகுது. மண், மனை, வீடு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வாங்குறதுக்கான யோகங்கள் அதிகமா இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக செய்யுங்க, ஆனா அவசரம் காட்ட வேணாம். ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுங்க. ஆனா உடனே வாங்குங்க, ஆனா அவசரப்பட்டு வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத இங்க இன்னொரு முக்கியமான விஷயமா நம்ம சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கிய விஷயம், எதை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்க பொன் பொருளா வாங்குறதாலும் சரி, ஏதாவது வேலையை தொடங்குறதாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு செய்யுங்க. ஆனா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தயங்காதீங்க, அந்த வேலையை செஞ்சு முடிங்க. அது உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரப்போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவுகளால் பிரச்சனைகளோ இல்லை மன கஷ்டங்களோ வரலாம் இந்த கால நேரத்தில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னேற்பாடாக இருந்துக்கோங்க. இது மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா அந்த பிரச்சனைகள் வந்து ஒதுங்கிருங்க. இல்லை இது மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொன்னதுனால அந்த பிரச்சனைகளின் வேகத்தையும் தாக்கத்தையும் எப்படி குறைக்கலாம், இல்லை அந்த பிரச்சனைக்கான ஒரு முடிவை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெளிவாக ஒரு யோசனை வச்சுக்கோங்க. இதனால என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வரப்போ அந்த பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் எதிர்கொள்ள முடியும். இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சுட்டா அதை நம்ம வந்து எதிர்கொள்றது ஈஸி. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வருதுன்னு தெரியாமல் நம்ம எதிர்கொள்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு தாய் வழி உறவுகளால், அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமனால பிரச்சனைகள் வரலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் அதில் வந்து முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 1, 2, 3 பாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. சிறப்பாக நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறையா வாழ்க்கையில ஏற்றம் அடையிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்க போகுது. எந்த ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் சில நேரங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பத்தை நீங்களே உருவாக்கி கொள்ளுவீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் ஒரு செயல் வீரராக மட்டும் இல்லாமல் ஒரு ஏற்றம் அடைகிற நபராகவும் பார்க்கப்படுறீங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சில விஷயங்கள் காரணமாக, அதாவது உங்களோட முன்னேற்றங்கள் இல்லை வேலை, அதே போல் தொழில் காரணமாக நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தங்க வேண்டிய அவசியம், இது மாதிரி சூழ்நிலையும் இங்கே உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சுப செலவுகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக வரப்போகுது. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து வந்து போகும். ஆனால் கருத்து வேறுபாடுகள் வாரத்தோட தொடக்கத்தில் வந்தாலும் வாரத்தோட முடிவில் அந்த கருத்து வேறுபாடுகள் ஒற்றுமையாக மாறும். வீடு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வீடு மாற்றலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த வீடு மாற்றலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் ரொம்பவே நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா மட்டும் மாற்றுங்க, இல்லைன்னா மாற்றணும் அவசியமும் தேவையும் இல்லை. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த கால நேரத்தில் வண்டி வாங்குறதுக்கான யோகம் அதிகமாக இருக்கும். இதுவரை நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் செயல்படலாம்.
வண்டி வாங்குறதுக்கான யோகம் அதிகமாக இருக்குது. இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாமே நீங்கள் வந்து உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்கே நம்ம சொல்கிற நன்மைகளை நன்மைகளாக எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்கள் முன்னேற்றங்களில் தடைகள் தாமதங்களை நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப என்ன பண்ணணும்னா அந்த தடைகள் தாமதத்தோட வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை வழிபடுறப்ப என்ன ஆகுனா அந்த தடைகள் தாமதத்தோட வேகம் குறையிறது மட்டும் இல்லாமல் அந்த தடைகள் தாமதம் உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இத்தோட நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். இதே போல் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.